அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. தனுர் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மார்கழி மாதம் வருகிறது. உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். வருகின்ற செவ்வாய்க்கிழமை 16ஆம் தேதி அன்னைக்கு பிறக்கிறது. ரொம்ப அற்புதமான மாதம், இறை வழிபாட்டுக்குரிய மாதம், வளங்களை வாரி வழங்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பான மாதத்தில் செய்யக்கூடிய வழிபாட்டுகளை பற்றி தான் ரொம்ப சுருக்கமாக பார்க்க இருக்கோம். முழுமையாக பாருங்கள். ரொம்ப முன்னாடியே இந்த பதிவு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் காரணத்தோடு தான். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதலில் ஞாபகம் வருவது காலையில் நேரமே எந்திரிக்க சொல்லுவாங்களே அப்படிங்கிறது தான். ஒரு 3 மணி 3:30க்கெல்லாம் எந்திரிச்சு குளித்து விட்டு பிறகு அந்த பூஜையை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஐதீகம், தனுர் பூஜை அப்படின்னு சொல்லக்கூடியது. அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த தனுர் அபிஷேகம் அப்படிங்கிறது காலை நேரத்திலேயே நடக்கும். அதுக்கப்புறம் இறைவனுக்கு ஆராதனைகள் நடக்கும். அது ரொம்ப நேரமே நடக்கிறனால அந்த ஆலயங்களுக்கு சென்று நம் வழிபாடுகளிலே கலந்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அதற்கான நன்மைகளை நாம் பெற முடியும். நன்மைன்னு சொன்னால் நம்ம வேண்டுதல் ஒரு பக்கம், இன்னொன்று காலையில் நேரமே எழுந்திருப்பதன் மூலமாக உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். சில பேர்த்துக்கு இந்த சைனஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அவங்க கொஞ்சம் வெளியே போகிறத தவிர்த்துக்கலாம், நேரமே எந்திரிச்சுக்கலாம். கொஞ்சம் முன்னேற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு வீட்டிலேயே வழிபாட்டை செஞ்சுக்கிறதுமே சிறப்பு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னெல்லாம் செய்யலாம்? இந்த பாவை நோன்பு அப்படின்னு ஒரு அற்புதமான நோன்பு இருக்கும். இந்த திருமணமாகாதவர்கள் கடைபிடிக்கக்கூடிய நோன்பு. அந்த நோன்பை கடைபிடிக்கும் போது கண்டிப்பாக அந்த திருமணத்தடை நீங்கி அவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த பாவை நோன்பை இந்த மாதத்தில் நாம் கடைபிடிக்கலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா இது எல்லாத்துக்குமே பொருந்தும். இப்போ என்னன்னா கிராமங்களில் நம்ம பார்த்துருப்போம், மார்கழி மாதத்தில் காலையில் நேரமே எழுந்துருச்சு மாட்டு சாண கரைசல் இருக்கு இல்லையா, அதை வீட்டு வாசலில் தெளித்து நல்லா உலர்ந்ததுக்கு அப்புறமா மாக்கோலம் போடுவாங்க. பச்சரிசி மாவு இடித்து வச்சு அதை சலிச்சு அந்த மாவை எடுத்து கோலம் போடுவாங்க. அது ஈ எறும்புகளுக்கெல்லாம் செய்கின்ற தானம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது குளிர் நிறைந்த மாதம், அந்த உயிர்கள் உணவு தேடி அலையும் அப்படிங்கிறனால அது அந்த உயிரினங்களுக்காக செய்யப்படுகின்ற தானம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. செம்மண் கரை கட்டி ரொம்ப அழகாக பண்ணுவாங்க. அதுக்கு நடுவில் அல்லது சுற்றி வந்து அலங்கரித்து விளக்குகளை ஏற்றி வைப்பார்கள். வீட்டில் திருமணமாகாத பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அதை தெரிவிக்கும் வகையிலே மாட்டு சாணம் நடுவில் வச்சு அதில் ஒரு பூசணி பூவையும் வந்துட்டு வச்சுருப்பாங்க. அதன் மூலமாக அந்த காலத்தில் தெரிஞ்சுப்பாங்க. இன்றைக்கி பூசணி பூவை வச்சு அலங்காரப்படுத்துவதும் உண்டு இன்றைய தினங்களில். அப்போ இது ரொம்ப முக்கியமாக அப்படின்னா அவசியமான விஷயம். நமக்கு எப்படி உணவு ஒரு தேவையோ அதே போல் மற்ற உயிர்களுக்கும் தேவை. இந்த குளிர்காலங்களில் உணவு தேடுவது கடினம் அப்படிங்கிறனால நம்மால் முடிஞ்ச தானத்தை நம்ம செய்கிறோம். அதுவும் கோடிக்கணக்கான ஜீவராசிகள் பலனடையக்கூடிய வகையிலே நாம் செய்கிறோம் அப்படிங்கிறத மறக்காமல் செய்யுங்க.
அடுத்து முக்கியமானது, ஏன் இவ்வளோ சீக்கிரமே இந்த பதிவு அப்படிங்கிறதுக்கான காரணமே இதுதான். தனுர் பூஜை அப்படிங்கிறது அருகாமையில் உள்ள ஆலயங்களில் கடைபிடிக்கப்படும். காலையில் 3, 3:30 மணிக்கெல்லாம் அங்கே இருக்கவங்க எழுந்திருச்சு இறைவனுக்கு வந்துட்டு அபிஷேகம் பண்ணி ஆராதனை செய்வாங்க. அந்த பூஜையில் கலந்து கொள்றதே ரொம்ப சிறப்பு. அப்படியெல்லாம் நம்ம எளிதில் போய் கலந்துக்க முடியாது. இந்த மார்கழி வருது, ஒரு 29 நாட்கள் வருது அப்படிங்கும் போது அந்த 29 நாட்களிலுமே நாம் கலந்து கொள்ள முடியுமா அப்படின்னா கடினம்தான். முடிஞ்ச அளவுக்கு நம்ம தொடர்ந்து போகிறதுக்கு முயற்சி செய்யணும். ஏன்னா உடல் ஆரோக்கியமும் மேம்படும் அப்படிங்கிறனால. அதையெல்லாம் தாண்டி அந்த தனுர் பூஜைக்கு ஏற்பாடு செய்தல், அந்த தனுர் அபிஷேகத்திற்கு நம்மால் முடிந்த பொருட்களை வாங்கி தருதல். உபயதாரர்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தர் வந்துட்டு ஏற்கனவே பதிவு பண்ணி வச்சுருப்பாங்க, அவங்க தான் பண்ணுவாங்க. இப்போ பெரிய ஆலயங்களில் நிறைய பேர் இருப்பாங்க. சின்ன சின்ன ஆலயங்களில் அந்த பூஜை செய்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. நம்ம என்ன நினச்சிக்கிறோம், பெரிய ஆலயங்களில் செஞ்சாதான் அந்த புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு கிடையாது. அருகாமையில் சின்னதாக ஆலயங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கூட அங்கே போய் நம்ம அந்த தனுர் பூஜையை செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதற்கான முழு பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அபிஷேக பொருட்கள், ஆராதனைக்கான பொருட்கள், பூக்கள், இந்த மாதிரி விஷயங்களை அருகாமையில் உள்ள ஆலயத்திற்கு நீங்கள் வாங்கி தரலாம். நீங்கள் முன்னின்று அந்த சின்ன கோவில் அல்லது வழிபாடே இல்லாமல் இருக்கின்ற கோவில்களில் வழிபாட்டை ஏற்பாடு செய்கிறீர்கள் அப்படின்னா அடுத்த ஆண்டுக்குள்ளே அது கும்பாபிஷேகம் நடக்கும் அந்த ஆலயத்தில். நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதனால் அருகாமையில் ஏதாச்சும் கோவில்கள் கேட்பாரற்று இருக்குது அப்படின்னா அதை முடிஞ்ச அளவுக்கு சுத்தப்படுத்தி அந்த ஆலயங்களில் குறைஞ்சபட்சம் இந்த தனுர் வழிபாட்டை செய்ய ஏற்பாடு செய்யுங்க. அந்த கோவிலுக்கு ஒரு விடிவு காலம் சீக்கிரமாக பிறந்துடும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ரொம்ப முக்கியமாக இதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னாலும் மார்கழி மாதத்தில் காலையில் நேரமே விளக்கேற்றுவதற்கு, ஆலயங்களில் விளக்கேற்றுவதற்கு ஒரு அரை லிட்டர் நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி ஆலயங்களுக்கு கொடுங்க. விளக்கு தானம் செய்வதற்கு உகந்த மாதமும் இந்த மாதம்தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த விஷயம் ரொம்ப முக்கியமானது, தவற விட்டுறாதீங்க. சரி, வேற என்ன செய்யறது அப்படின்னு இருந்ததுன்னா காலையில் நேரமே எந்திரிச்சு நிலைவாசல் பூஜை பண்ணி நிலைவாசலில் 2 விளக்குகளை ஏற்ற வேண்டும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நம்ம கோலம் போடுறோம், வாசலில் விளக்கேற்றுறோங்கிறது வேற. அப்பயும் கொஞ்சம் திருட்டு பயம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக பக்கத்தில் யாராச்சும் இருந்துட்டு கோலம் போடுறதெல்லாம் முக்கியம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிலைவாசலில் விளக்கேற்றணும். நிலைவாசலை சுத்தப்படுத்திட்டு 2 பக்கமுமே கீழே அரச இலையை வச்சு நீங்கள் அகல் தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது உசித்தம். அந்த விளக்கை ஏற்றி நிலைவாசலுக்கு வந்துட்டு தீபாராதனை, இந்த சாம்பிராணி நல்லா கபகபன்னு சாம்பிராணி போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு போய் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு அங்கு சாம்பிராணி காமிப்பது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது, தவற விட்டுறாதீங்க. இதெல்லாம் வழிபாடுகளில் ரொம்ப சிறந்த வழிபாடாக சொல்லப்படும். கிராமங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் இந்த காடுகள் வயல்வெளிகள்லாம் இருக்குது அப்படின்னா நோய் தாக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காலை நேரத்தில் அப்படியே சங்கு முழங்கி கொண்டே வருவார்கள்.
இது ரொம்ப விசித்திரமாக இருந்தாலும் அந்த நாதம் அப்படிங்கிறது நம்ம ஆதிநாதம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு வந்துட்டு அதிர்வுகள் அதிகம், நம்ம உடலிலே நல்ல ஒரு அதிர்வுகளை உண்டாக்கும். காலையில் எழுப்பப்படுகின்ற அந்த நாதம் அப்படிங்கிறது உடல் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு செய்யும். இப்போ எல்லாம் அப்படி யாரும் போகிறது இல்லை, பெரும்பாலும் அது குறைந்து விட்டது. நம்ம வீட்டில் சங்கு இருக்குது, வலம்புரி சங்கா இருக்கலாம், இடம்புரி சங்கா இருக்கலாம், எதுவாயினும் சரி, அந்த சங்கு நாதத்தை காலையில் வீட்டில் எழுப்புவது அப்படிங்கிறது உள்ளே இருக்கக்கூடிய துர்சக்திகள் வெளியே செல்லும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. வீட்டில் நல்ல சக்திகள் குடிக்கொள்ளும் அந்த சங்குநாதத்தின் மூலமாக அப்படிங்கிறது. அதனால சங்குநாதம் எழுப்புதல் அப்படிங்கிறது மார்கழி மாதத்தில் ரொம்ப சிறப்பு. அந்த நல்ல மூச்சை இழுத்து ஊதும்போது நம்மளுடைய நுரையீரலும் வந்து பலமடையும். அதனால் அதுவும் காலையில் நேரத்தில் நல்ல காற்றை உள்ளிழுப்பதன் மூலமாக உடலும் பலம் பெறும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அடுத்து முக்கியமான வழிபாடு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அன்னதானம் செய்தல் அப்படின்னு சொல்லக்கூடியது. மார்கழி மாதத்தில் காலையில் தனு பூஜையில் கலந்துக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நாம் செய்ய வேண்டிய அன்னதானம். வெண்பொங்கல் செய்வாங்க, சில பேர் சக்கரை பொங்கல் செய்வாங்க, சில பேர் சுண்டல் மட்டும், பச்சை பயிறு, இந்த மாதிரி பயிர் வகைகளை அவித்து கொண்டு போய் அங்கு வருபவர்களுக்கு வந்து தானமாக கொடுப்பாங்க, பிரசாதமாக கொடுப்பாங்க சொல்லப்போனால். ஏன்னா நம்ம காலையில் கோலம் போடும்போது நிறைய ஜீவராசிகளுக்கு அன்னதானம் செய்கின்றோம், மனிதர்களுக்குமே சாப்பாடு செஞ்சு இந்த அன்னதானமாக கொடுக்குறோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய பெரிய பலன்களை உண்டாக்கி தரும், வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளை நிவர்த்தி செய்யும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். இதுக்கெல்லாம் சிம்மாசனத்தில் அமர்த்தியது போல ஒரு வழிபாடு அப்படின்னா காலையில் நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த விநாயகர் வழிபாடு அப்படின்னு சொல்கிறது. அது எல்லாத்துக்குமே அந்த கொடுப்பனை இருக்குமான்னு தெரியல. ஏன்னா கிராமப்புறங்களில் முன்னாடி இல்லை, இப்பயும் ஆங்காங்கு இருக்குது. அரச மரம் வேப்ப மரம் ரெண்டும் இணைந்திருக்கக்கூடிய அது அற்புதமான ஒரு காட்சி. அதுக்கு அடியிலே வந்துட்டு அரச மரத்து பிள்ளையார் இருப்பார் இல்லையா, அவருக்கு வந்து மார்கழி அந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டிலேருந்து சில பேர் தண்ணீர் எடுத்துகிட்டு போவாங்க, சில பேர் பக்கத்தில் நீர்நிலைகள்லேருந்து தண்ணீர் எடுத்து தண்ணீர் ஊற்றி விளக்கு போட்டுட்டு வருவாங்க. ரொம்ப சாதாரணமாக இருக்கும். சின்ன வயசில் அடியேனும் இதை செய்தது உண்டு. அந்த 29 நாட்களும் நம்ம அதை செஞ்சிடறோம், அல்லது ஒரு 28 நாள் வருது, மாதத்துக்கு முன்ன பின்ன ஒரு நாள் வரும். அந்த மாதம் முழுவதுமே நம்ம செஞ்சிட்டோம் அப்படிங்கும் போது மாதம் முடிகிற அன்னைக்கு வந்துட்டு பொங்கல் வச்சு விநாயகருக்கு படையல் போடுவாங்க. இது ஒரு ஐதீகமாகவே செய்யப்படும். இதெல்லாம் யார் செய்வாங்க அப்படின்னா எதிர்பார்க்காம எல்லாரும் செய்வாங்க. இருந்தாலும் ஏழரை சனி தாக்கம் இருக்கிறது அல்லது கிரக சேர்க்கை சரியில்லாமல் இருக்குது அப்படிங்கும் போது இந்த மார்கழி மாதத்தில் விநாயகர் பெருமானுக்கு தண்ணி ஊற்றி அந்த பூஜை செய்வதன் மூலமாக அந்த பாதிப்புகளிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளலாம் என்ற ஒரு நம்பிக்கை கிராமப்புறங்களில் எப்பொழுதுமே உண்டு. அதை தொடர்ந்து செய்வார்கள். இப்பொழுது எல்லாமே கோவிலுக்குள்ளே விநாயகரை வச்சுருக்காங்க, நம்மளால் அதை ஊற்ற முடியாது அப்படின்னா கிடையாது. தண்ணீர் எடுத்துகிட்டு போய் அங்கே அபிஷேகத்துக்கு நம்ம கொடுக்கலாம். நம்மளால் நேராக ஊற்ற முடியலைன்னா கூட அங்கே அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். 2 விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துவிட்டு வரலாம். கண்டிப்பாக வந்துட்டு அது உங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்தில் நல்ல பலன்களை உங்களுக்கு உண்டாக்கி தரும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. பொதுவாக மார்கழி மாதத்தில் காலை நேரத்தில் விளக்கேற்றுறது அப்படிங்கிறது சிறப்பு. அந்த காலை நேரத்தில் பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுகிறீர்கள் அப்படின்னா, நெய் தீபம் ஏற்றி வழிபடுகிறீர்கள் அப்படின்னா சகல ஐஸ்வர்யங்களும் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. இதெல்லாம் தாண்டி பூஜை அறையில் திருப்பாவை, திருவெம்பாவை, அந்த பக்தி பாடல்களை வந்துட்டு தினமும் ஒவ்வொரு பாடல்களாக பாராயணம் செய்கிறது அப்படிங்கிறது உள்ளபடியே நல்ல ஆற்றல்களை உங்களை நோக்கி ஈர்க்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இந்த இரண்டு பாடல்கள் தானா அப்படின்னா நீங்கள் தேவாரம், திருவாசகம் எல்லா பாடல்களையும் பாராயணம் செய்யலாம். அதில் குறிப்பாக இந்த திருவெம்பாவை, திருப்பாவை அப்படிங்கிற பாடல்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதுலேயும் இந்த மார்கழி மாதத்தினுடைய சிறப்பை எடுத்து சொல்வதாக இருக்கும் அப்படிங்கிறனால அந்த பாடல்களை சொல்லுவாங்க. தினம் ஒரு பாடலை பாடுங்க. சில பேருக்கு பாட தெரியாததுனால கேட்குறோம்பாங்க. கேட்கறதுனால பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அது ரொம்ப கவனமாக கேட்கணும். அதில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்கணும். இல்லை அது பாட்டுக்கு பாடட்டும் அப்படின்னு போட்டு வரதில் அர்த்தம் இல்லை. உட்காந்து ஒரு பாடலை வந்துட்டு நீங்களே தப்பும் தவறுமா இருந்தாலும் படித்து அதை பாட முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது வழக்கத்தில் வந்துடும். ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பாடல்களையெல்லாம் பாடும்போது ரொம்ப அற்புதமான உணர்வுகள் உங்களுக்கு ஏற்படும். அது உங்களை வாழ்க்கையில் மேன்மையடைய செய்யும் அப்படிங்கிறத மறந்துடாதீர்கள் நண்பர்களே. மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.